வணக்கம், இது tamil dialogue 2.0. மொத்தம் 7 பேர் நாமினேஷன்ல வந்தாங்க. ரயான் ஆல்ரெடி டிடிஎஃப் வாங்கிட்டாரு. ஸோ 7 பேர் நாமினேஷன்ல அதுல லீஸ்ட் 4 யாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே பார்த்தோம். அதுல ரொம்ப லீஸ்டா வந்து பவித்ரா தான் இருந்தாங்க. அவங்கள விட 10,000க்கும் அதிகமான ஓட்டுல தான் பார்த்தீங்கன்னா தீபக், அருண், விஷால்லாம் இருந்தாங்க. ஆனா ட்விஸ்ட் ஒன்று நடந்து அருணை தூக்கிட்டாங்க. அதை பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டோம். இப்ப ஃபர்ஸ்ட் டாப் 3 இருக்குல்ல, யாரு இந்த வாரம் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுவாங்க? முதல்ல விஜேஎஸ் எப்ப ஒழுங்கா சேவ் பண்ணியிருக்காரு இந்த சீசன்ல அப்படின்னா வரலாம், அதை பத்தி பேசலாம். இப்ப அன்அபிஷியலை பொறுத்தவரை டாப்ல லீட் பண்றது பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் 2,18,000 ஓட்டு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க, PR ஓட்டு வேற என்ன 1,17,000 ஓட்டு. மூன்றாவது இடத்துல ஜாக்லின் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு 70,000 கிட்ட இருக்கிறாங்க. இதுதான் ஆர்டரா, இதுதான் அப்படியே அபிஷியல்னு இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு. ஆனா இப்போ பவித்ரா வந்து லீஸ்ட்ல இருந்தாலும் அருணை தூக்குறாங்க. இது இந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்கனவே நடந்திருக்கு. சாச்சனா இருக்கும்போது உள்ள நிறைய முறை அது மாதிரி நடந்திருக்கு. உதாரணம் சொல்லணும்னா அந்த ஜூஸ் குமார்லாம் இருக்கும்போது அவரு மொத்தம் 11 பேருக்கு மேல இருந்தாங்க, 11 பேருன்னு நினைக்கிறேன். அப்படி நாமினேஷன்ல இருக்கும்போது 6வது இடத்துல இருந்தார் அவர் ஜூஸ் குமார். ஆனா அவர் எவிக்ட் செய்யப்பட்டார்ல. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து கூட ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க, 6வது இடத்துல இருக்கிற இவரை எவிக்ட் பண்ணிட்டாங்க, அவருடைய பொண்ணை காப்பாத்துறதுக்காக, ஹோஸ்ட் அவருடைய பொண்ணை காப்பாத்துறதுக்காக அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப யாரை காப்பாத்துறதுக்காக? பவித்ரா வந்து ஹோஸ்டோட பொண்ணுன்னு சொல்ல முடியாது. அவர் பல முறை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கிறாரு. ஏன்னா பத்தல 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 ஃபயர் மோடு பவித்ரா பத்தலமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் அங்கிருந்து ஒன்றும் ஃபயர் ஆகல. ஸோ இப்ப யாரு சேனல் காப்பாத்துது அப்படின்னு சொல்றீங்களா? இதுல இன்னொரு எவிக்ஷன் யாருன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது, அது இன்னும் உறுதிப்படுத்தப்படல. அதுவும் ஷாக்கா தான் இருக்கு பார்க்கும்போது. சரி, அதை விடுவோம். இப்ப ஏன் இப்போ ஃபர்ஸ்ட் சேவ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு தானே பயங்கரமா இந்தியா பேன் இந்தியா லெவல்ல PR ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. ஆந்திராவுக்கு போயிட்டு அங்க பிக் பாஸ்ல கலந்துகிட்ட வின்னர் ரன்னர் அவங்களெல்லாம் வச்சு ஸ்டேட்டஸ்லாம் போட விட்டு நம்பரை கொடுத்து கால் பண்ண சொல்லுங்க, அதாவது ஓட் போற நம்பரை கொடுத்து ஓட் ஃபார் சௌந்தர்யா, இப்படி இந்த லெவல்ல வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் அருண் போவாருன்னு ஆல்ரெடி தெரிஞ்ச நம்ம அர்ச்சனாக்கா அவங்களும் வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா சைட்ல இருந்தும் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போயிட்டு ஓட்டு கேட்டு இருந்தாங்க. என்ன லெவல் பாருங்க. யாருக்கு ஒண்ணுமே எனக்கு வராது, எனக்கு தெரியாது, என்னால முடியாது, எனக்கு தோணுச்சு, எனக்கு தோணலை, இதுதான் இவங்களுடைய பிளே. இவங்களுக்கு பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணம் இல்லை, அதனால வந்து ஓட்டு பணம் கொடுத்து வாங்கிடலாம். அந்த வெற்றி வந்து நிக்குமா? இவங்க ஆனந்தி ஒரு முறை சொல்லியிருப்பாங்களே வெளியே வந்து, நான் அவங்கள வந்து ஒரு கண்டஸ்டண்டா கூட மதிக்கல அப்படின்னு. இப்போ அவங்க தான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க அன்அஃபிஷியல்ல. பட் இப்போ அஃபிஷியல் என்ன நடந்திருக்கும்? அஃபிஷியல்ல எவ்வளவுதான் பாஞ்சு பாஞ்சு ஓட்டு போட்டாலும் ஆர்கானிக்கா மக்கள் வந்துட்டாங்கன்னா அங்கே இன்ஆர்கானிக்கா நீங்க பணம் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. அது இந்த முறை ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்புறேன். நான் வெளியே இருந்து வர்ற சோர்சஸும் பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா அக்கா அழுதுக்கு அப்புறமா ஓட்டு ஏறிடுச்சு, மற்றவங்கெல்லாம் வெளி லெவல்லாம் ஓட்டுலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, டாப் போயிட்டாங்க அப்படின்லாம் தகவல் வந்தது இல்லை. அதெல்லாமே உருட்டு தான். இப்போ அன்அஃபிஷியலை பொறுத்தவரை கிளியரா பாதிக்கு மேல இருக்கிறாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு 10,000 ஓட்டு அப்படின்னா கூட சரி, உள்ளுக்குள்ள ஏதோ ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படின்லாம். சௌந்தர்யா விட டபுள் மடங்கு இருக்கிறார். இது கிளியரா பாத்தீங்கன்னா அன்அஃபிஷியலை நம்ம தொடர்ந்து 4 வருஷமா பார்த்துட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது செகண்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்களோட டபுளா வாங்குறாங்கல்ல, அவங்க தான் டைட்டில் வின்னர். அப்படி முத்துக்குமரன் தான் வாங்கியிருக்கிறாரு. இவங்க என்னதான் அழுது பிறண்டாலும் உருண்டாலும் காசை கொடுத்து கூப்பிட்டாலும் இவ்வளவுதான் ஓட்டு வந்திருக்குது. இப்போதைக்கு முத்துக்குமரன் தான் லீட் பண்றாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதை கன்ஃபார்ம் பண்ணும் விஜேஎஸ் இந்த முறை, அட்லீஸ்ட் இந்த முறையாவது பண்ணும்ல. கமல் சார் இருக்கும்போது நம்ம ரொம்ப உன்னிப்பா பார்த்துட்டு இருப்போம் இந்த ப்ரீ ஃபினாலே வீக்ல யாரை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க அப்படின்னு. சீசன் 6 கூட ஞாபகம் இருக்கு நல்லா, அதை பத்தி பயங்கரமா டிஸ்கஷன்லாம் போச்சு. அப்ப அசீமை தான் சேவ் பண்ணியிருந்தாங்க. சரி, அந்த வீக் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. கமல் சார் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீக்ல நடந்த சம்பவத்தின் அடிப்படையில தான் சேவ் பண்ணுவார். ஒவ்வொருத்தரையும் சேவ் பண்ணும்போது அவங்க கிட்ட இருக்கிற பிளஸ், அவங்க பண்ண நல்ல விஷயம், அதை சொல்லி தான் சேவ் பண்ணுவார். ஆனா விஜேஎஸ் சும்மா பேர் நீ சேவ் நீ சேவ் நீ சேவ் நீ சேவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாரு. இதுவரை அப்படி போயிட்டாரு. இப்பதான் கேம் முடிஞ்சு போச்சு இல்ல, இப்பயாவது அந்த கிளாரிட்டி கொடுக்கணும்ல. ஸோ அதனால மக்கள் ஆர்கானிக்கா வந்து ஓட்டு போட்டுருக்கிறாங்கல்ல முத்துக்குமரனுக்கு, அதை இந்த முறை கிளியரா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஓப்பனா சொல்லணும். இதுக்கப்புறம் என்ன கேம் ஆட போறாங்க? ஒன்றும் கிடையாது. பிக் பாஸே சொல்லிட்டார்ல, கேம்லாம் முடிஞ்சு போச்சு, இனி என்டர்டைன்மெண்ட் தான் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இனி ஃபெஸ்டிவல் வேற வரப்போகுது. ஸோ அதனால வெளியே போன கண்டஸ்டன்ஸும் வரப்போறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்க போகுது, டாஸ்க்கு, ஜாலி, ஃபன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு. இதுல சில வன்மமும் வந்து சேரப்போகுதுன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் இருக்கட்டு ஓரமா. ஸோ அதனால இந்த மெயின் கேம் முடிஞ்சாச்சு. இப்போவாது அதை வந்து டிக்ளேர் பண்ணுவாரா, முத்துக்குமரனை சேவ் பண்ணுவாரா? பண்ணணும். விஜேஎஸ் பண்றாரான்னு பார்க்கணும். இதுல மாத்தி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இப்ப எவிக்ஷனை பொறுத்தவரை எஸ், அன்அபிஷியல் வந்து இந்த 10,000க்கும் கீழே இருந்தாலும், அதாவது மேல பவித்ரா விட அதிகமா ஓட்டு வாங்கினவங்க வெளியே போயிருக்கிறா. ஒருத்தர் மட்டும் இல்ல, இன்னொருத்தரும் அப்படிதான் சொல்றாங்க அந்த லிஸ்ட்ல இருக்கிறதா. பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துல வந்துடும் தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் செகண்ட் எவிக்ஷன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேவிங் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன், ரெண்டாவது சௌந்தர்யா, மூன்றாவது ஜாக்லின் அப்படி இருக்கு. இதுக்கு முன்னாடி அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது இல்லை, ஒரு 3-4 வாரம் முன்னாடி. அப்ப நம்ம அந்த தகவல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். அப்ப பார்க்கும்போதும் இந்த ஆர்டர்ல தான் இருந்தது. ஒரு வகையில பார்க்கும்போது ஜாக்லினுக்கே இழைக்கப்படுற ஒரு அநீதி இல்லை. ஏன்னா 15 வாரமா இந்தியன் பிக் பாஸ் வரலாற்றுல இதுதான் முதல் முறை 15 வாரமா நாமினேஷன்ல வராங்க. அப்படி பிளேவும் பண்ணிருக்கிறாங்க. பிளே வைஸ் பார்க்கும்போது தெரியும் யாரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற போர்வையில முதுகுல குத்துனதும் இந்த சௌந்தர்யா பேக்கரி அக்கா தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா முதுகுல குத்து வாங்கினாலும் அன்னை தெரசா மாதிரி திரும்ப திரும்ப முதுக காட்டுறாங்க ஜாக்லின். அதனாலவோ என்னவோ தெரியல மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க. இப்படிதான் இதே தான் அஃபிஷியலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஓட்டிங்ல நடுவுல ஒரு 2 நாள் தான் ஃப்ரீயா விட்டாங்க அன்அஃபிஷியல்ல. முதல் 2 நாளும் சரி, இப்ப கடைசியாவும் சரி, அந்த கேட் ஒன்று போடுவாங்கல்ல, பாட்ஸ் ஓட்டை தடுக்கிறதுக்காக நம்பர்ஸை கொடுத்து 2 நம்பரை ஆட் பண்ணி ஆன்சரை என்டர் பண்ணாதான் உள்ள போகும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கேட் போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இது அப்படியே தான் அஃபிஷியல்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. சேவ் பண்றாரா விஜேஎஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.